வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக ரேஷன் கடைகளில் மிகப்பெரிய குளறுபடி நடக்கிறது. ஸோ இதன் அரசின் அதிரடி நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்த மறந்துடாதீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ரேஷன் கடைகள் மூலமாக இலவசமாகவும் மலிவு விலையிலும் அரிசி, சர்க்கரை, கோதுமை மற்றும் இதர பொருட்கள், பாமாயில் போன்ற பொருட்களும் வழங்கப்படுகிறது. மேலும் ரேஷன் கடைகளில் நடைபெறும் குளறுபடிகளை தவிர்ப்பதற்கு அரசு பல முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தாலும் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகள் ஏற்பட்டுதான் வருகிறது. இந்த வகையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கிடங்குகளில் இருந்து கடைகளுக்கு அனுப்பப்படும் அத்தியாவசிய பொருட்களின் எடைகள் குறைவாக இருப்பதாக ரேஷன் கடை ஊழியர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். பொதுவாக பருப்பு, கோதுமை, அரிசி போன்ற உணவுப் பொருட்கள் மூட்டைகளாக ரேஷன் கடைகளுக்கு அனுப்பப்படுகிறது. ஒரு மூட்டைக்கு 5 கிலோ வரையிலும் எடை குறைவாக உள்ளது. இந்த எடையை ஈடு செய்வதற்காக சில சமயங்களில் ரேஷன் கடை ஊழியர்கள் தவறு செய்யப்பட வேண்டிய கட்டாய நிலைக்கு தள்ளப்படுவதாகவும் அரசு இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. எப்ப பார்த்தாலும் ரேஷன் கடையில் குறைவான பொருட்கள் வருவதன் காரணமாக ரேஷன் கடை ஊழியர்கள் தவறு செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறத பற்றி தான் சொல்லிக்கிறாங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.